அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி ஒரு விசேஷமான நாளும் கூட. அது என்ன விசேஷம், அப்படி என்ன இந்த நாளில் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தின் 9ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார கிழமைன்னு சொல்லக்கூடிய இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து இந்த 3 வாரமாக இந்த சோமவார திங்கட்கிழமை முதல் வாரம் என்ன பண்ணணும், ரெண்டாவது வாரம் என்ன பண்ணணும், மூணாவது வாரம் என்ன பண்ணணுங்கிறது குறித்து தனித்தனி பதிவுகள் வந்து கொடுத்துருக்குறேன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு தீபத்தை நம்மளுடைய வீட்டில் ஏற்றும்போது நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்னவெல்லாம் ஆசைப்படுறோமோ அது எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு கார்த்திகை மாதத்தின் நிறைவு திங்கட்கிழமை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதாவது கடைசி சோமவார கிழமை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த நாளில் பெரும்பாலான கோவில்களில் சங்காபிஷேகம் வந்து நடைபெறுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் சங்கு வச்சு வழிபாடு செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி அந்த சங்குக்கு சின்னதாக வந்துட்டு அபிஷேகம் செஞ்சு புதுசாக வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பூ வைங்க, சின்னதாக வந்துட்டு ஒரு நிவேதனம் வைங்க. எப்போதுமே சங்கை வந்து வெறுமனே வைக்காம அதுக்குள்ளே வந்துட்டு பச்சரிசி நிரப்புறது, ஏலக்காய் ஒரு 2-3 போட்டு வைக்கிறது, 1 ரூபாய் நாணயம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து எப்போதுமே ஒரு செல்வ செழிப்பை நம்மளுடைய வீட்டில் தாண்டவமாட செய்யும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இது தவிர உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய லிங்க சொரூபம் இருக்குது, அதாவது லிங்கமாக வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி அந்த சங்குனால நீங்கள் பாலோ அல்லது சுத்தமான தண்ணீர் கொண்டோ அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறதும் வந்து நல்ல ஒரு விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளில் நான் ஏற்கனவே 2 வாரமாக வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதாவது பச்சரிசியை பரப்பி வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். அல்லது தண்ணீர் தீபம்னு ஒன்று சொல்லியிருந்த பாருங்க, அந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்துட்டு ஏற்றலாம். அந்த 2 வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்துட்டு அதில் ஏதாவது ஒரு தீபம் உங்களால் ஏற்ற முடியும்னா இன்று மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள நேரத்தில் ஏற்றுங்க. அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இவை தவிர இந்த நாளில் வேற என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிரபஞ்சத்தின் பேராற்றல் படைத்த கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய 369 போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குதுங்க. அது எப்படி இந்த நாளில் வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று டிசம்பர் மாதத்தின் 9ஆம் தேதி இங்கே நமக்கு 9ங்கிற சேர்க்கை வந்து கிடச்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம்ங்கிறது 12வது மாதம். இதில் வரக்கூடிய 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 3ங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ங்கிற எண்ணு இந்த கார்த்திகை மாதத்தில் வர 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போதும் நமக்கு கிடைச்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷங்கிறது 24வது வருஷமாச்சா, அப்போ இதனுடைய கூட்டுத்தொகையிலையும் நமக்கு வந்து 6 அப்படிங்கிற எண் வந்து கிடைச்சிருக்குது. இன்னும் ஒரு சிறப்பு வந்து இருக்குது. அதை வந்துட்டு நான் மதியம் வீடியோவில் உங்களுக்கு மறக்காமல் சொல்கிறேன். ஏன்னா இதுலேயே சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போகும். இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன். கண்டிப்பாக வந்துட்டு மதியம் வீடியோவில் அந்த சிறப்பு குறித்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நான் மேலே சொன்ன அந்த சங்கு வச்சு பூஜை பண்ணுறது, தீபம் ஏற்றுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில் செய்ய முடியாது. வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிருந்தோம் சாப்பிட்டுருந்தோம் அப்படின்னா வந்து செய்ய முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த கார்த்திகை மாதத்தின் கடைசி திங்கட்கிழமைக்குண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இப்போ பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு மெத்தடு குறித்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிறேன் இந்த மெத்தடை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் 3 மணிக்கு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி 3 மணிக்கு முடியல அப்படிங்கும்போது 6 மணிக்கு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. 6 மணியும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியலங்கும் போது இரவு 9 மணிக்கு வந்து செய்யுங்க. இந்த 3 நேரமுமே வந்து எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது, ஏன்னா மறந்துடுவோம், மேலும் அப்போ ஆஃபீஸில் இருப்போம், இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலைப்பளுவில் இருப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யுங்க. ஏன்னா இந்த நாள் முழுவதுமே அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. இது வந்து நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துகிற தட்டு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது முனை உடையாத 21 பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. முனை உடையாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த ஷார்ப் வந்து இருக்கணும், குரண குரணையாக வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அரிசியை ஒரு 21 எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி கூட எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு திங்கட்கிழமையே இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உகந்த அரிசியை நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் பணவரவுக்காக தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அதனால பணம் பெருகணும் அப்படின்னா இந்த மகாலட்சுமி தாயாருக்கு உரிய 108 பொருட்களில் முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடிய அரிசியை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் நெல் மணிகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 21 எண்ணிக்கையில் அது கூட நீங்கள் எடுத்துக்கிறது விசேஷம். ஏன்னா இப்போ எல்லாத்து வீட்லேயும் வந்து நெல்லுங்கிறது வந்துட்டு இருக்கிறது இல்லை. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இருந்தாலும் அரிசிங்கிறது நம்மளுடைய வீட்டில் சாதாரணமாக பயன்படுத்துறதுனால இதை வச்சு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சலாம். இப்போ இது 21 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல நம்ம ரெட் கலர் எடுத்துக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு வந்துட்டு பண தேவை இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு பணம் தாண்டி வேற ஏதாவது கோரிக்கை நிறைவேறணும்னு சொல்லியும் விரும்புவாங்க. அதனால ரெட் கலர் எடுத்துக்கும் போது காமனாக எல்லா விதமான விருப்பங்களும் நிறைவேறுவதற்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. பிரியாணி இலையை பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாவே பாதி காரியம் வந்து சித்தியாகிடும். ஏன்னா அதுக்கே வந்துட்டு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுவும் நான் இப்போ சொல்கிற முறையில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அற்புதமான பணவரவு ஏற்படும். கேட்டது எல்லாமே வந்துட்டு டக்கு டக்குன்னு நடக்கும். 4 திசையில் இருந்தும் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு உங்களுக்கு பணம் வரும். இந்த வழி தான் அப்படின்ட்டு இல்லை, ஏதாவது ஒரு வழியிலேருந்து உங்களுக்கு பணம் வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ஹாலோ பெட்ரூமோ எங்கே வேணாலும் உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச தட்டில் அந்த 21 அரிசியும் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இந்த பிரியாணி இலையை எடுத்துகிட்டு மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டு எல்லாம் உங்களுடைய விரல்களால் நீக்கி விட்டுட்டு எடுத்து வச்ச அந்த சிவப்பு நிற பேனாவால் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 4 திசைகளில் இருந்தும் பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். இப்போ எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இலையினுடைய பின்புறம் திருப்பி என்ன கோரிக்கை உங்களுக்கு, அதாவது இந்த பணம் சம்மந்தப்பட்டதுக்கு இந்த சிம்பல் வரைஞ்சாவே போதும். வேற ஏதாவது இதை தாண்டி ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த கோரிக்கையானது நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரே வரியில் எழுதுங்க. இப்போ வேலைக்காக எழுதுறீங்கும் போது நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு 369 அப்படிங்கிற நம்பரையும் எழுதிட்டு நன்றி அப்படின்னு வந்து எழுதிருங்க. மறக்காமல் இந்த விஷயத்தை இலையினுடைய பின்புறம் வந்து பண்ணிடுங்க. ஒரே கல்ல 2 மாங்கான்னு சொல்கிற மாதிரி பண தேவையும் பூர்த்தி ஆகும், நிறைவேறாத விருப்பங்களும் வந்து நிறைவேறும். இந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதிருங்க. இப்போ அடுத்து இது எனர்ஜைஸ் பண்ணணும் இல்லையா, அதனால் நம்மளுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு இந்த இலையை மூடிக்கிட்டு நீங்கள் என்ன கோரிக்கை எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இப்போ பெரிய கம்பெனியில் உங்களுக்கு நிறைய சம்பளத்தில் வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, அந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது எழுதியிருந்தீங்கன்னா அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்க. அடுத்தது இந்த படம் வரைஞ்சிருக்கோம் இல்லையா சிம்பல், இதுக்காக நீங்கள் வந்து பணம் உங்களை தேடி வந்த மாதிரியும் நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரியும் பண கஷ்டமெல்லாம் முழுவதும் நீங்கின மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்ல எனர்ஜைஸ் ஆயிடுச்சு. அதன் பிறகு இந்த இலையை இந்த அரிசி மேலேயே வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை எப்போ செஞ்சிங்கனாலும் சரி ஒரு அரை மணி நேரமாவது இந்த இலையானது இந்த அரிசி மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு எங்கே விருப்பமாக இருக்குதோ அங்கே கொண்டு போய் இந்த தட்டு இலையும் வந்து வச்சுருங்க. பூஜை அறைக்கு செல்றவங்க அங்கே கொண்டு போயிட்டு வச்சுருங்க. இல்லைன்னா எங்கேயாவது கிச்சனில் பத்திரமான ஒரு இடத்துலையோ இல்லை வேற எங்கே உங்களுக்கு இருந்தால் சேஃபாக இருக்கும், அரிசி சிந்தாதுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சுடுங்க. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கட்டும். அதன் பிறகு நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இலையை எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பர்ஸோ பீரோவோ எங்கேயாவது ஒரு இடத்துல இதை நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இந்த 21 அரிசி இருக்குது இல்லையா, இந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கோ இல்லை எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துடுங்க. இவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டியது. இந்த பிரியாணி இலை எத்தனை நாள் நம்மளுடைய பீரோலையோ பர்ஸ்லையோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9 நாட்கள் வந்து இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு வைக்கிறீங்கும் போது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது 9வது நாளாக வந்துடும். அந்த நாளில் நீங்கள் இந்த இலையை எடுத்து விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு ஊதி விட்டுறலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.